இந்த சமுதாயம் இறைவனை பற்றி சரியான பார்வையை ஆழமா பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த Quran இறங்கிய இந்த மாசத்துல அல்லாஹ் அருகில் இருக்கிறான்ங்கிற அந்த ஒரு பாடத்தை படித்துக் கொண்டாலே நம்முடைய வாழ்க்கை தலைகீழ புரண்டு போயிடும், தலைகீழ மாறிடும். நம்ம தவறுகள்ல இருந்து அப்படியே மாறி என்ன செஞ்சிருவோம், திருந்தி எல்லாம் நன்மையாவில மாறப்போகுது. அவசர அவசரமா நீங்க என்ன செய்யக்கூடாது, இன்னொரு 10 வருஷத்துக்கு தீமையை செஞ்சுட்டு சாகும் போது செய்யலாம் நினைக்க கூடாது. ராத்திரிக்கே சாவு வந்துடும். நீங்க என்ன நினைக்கணும், நீங்க சில ஆள் கணக்கு பண்றாங்க, அல்ல நான் தீமையெல்லாம் நன்மையாக்குறேங்கிறான், இன்னும் கொஞ்சம் நல்லா தீமையை செஞ்சு விட்டு நிறைய தீமையை கணக்கு ஏத்திக்கிட்டு சாகும் போது என்ன செய்வோம், யா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறேன், ஓகே, அப்படி இருந்தால் அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறது தான் செய்வான். அதுக்கு எங்க கேரண்டி உனக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு போயிட்டீங்கன்னா இன்னைக்கே போயிடலாம்லப்பா, ராத்திரி படுத்துன்னு எதிர்க்காம போயிடலாம்ல. அப்ப நம்ம என்ன செய்யணும், இதுதான் டைம்னு இப்ப முடிவு பண்ணிடணும். நம்ம கடைசியில கேட்டாலும் அல்லாஹ் தருவான சந்தேகம் இல்ல. ஆனால் அது கடைசி எதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஏன் கடைசி எது, உன் கடைசி எது யாருக்கும் தெரியாது. இதுதான் கடைசி. நம்ம இப்ப இருக்கிறோமே இதுதான் அனைவருக்கும் கடைசி நினைச்சுக்கிறோம். இன்னையோட நம்ம லைஃப் முடிய போகுதுன்னு நினைத்துக் கொண்டீர்களே ஆனால் நம்ம வாழ்க்கை தடம் புரண்டுமா இல்லையா, மாறிடுமா இல்லையா? அதனால தீமை செஞ்சவங்களா இருந்தாலும் நன்மை செஞ்சவங்களா இருந்தாலும் தங்களை மாற்றிக் கொள்வதற்கு இந்த புனித ரமலான் என்ன செய்யணும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு பக்கமாச்சா. அப்புறம் பாரு, கருணையை புரிய வைக்கிறதுக்காக வேண்டி மறுமையில நம்ம செய்யற தப்புகளை எல்லாம் அல்லாஹ் தண்டிப்பான் கேட்பாங்கிறதுக்கு தானே நம்ம பயப்படுறோம். அதுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து இறைவனை பத்தி நம்ம படம் பிடிச்சு காட்டுறாங்க. எப்படி அல்லாஹ் என்ன செய்வானா, கூப்பிடுவானா அடியான கூப்பிட்டு மறுமையில நம்ம எல்லாம் மரணித்த பிறகு திரும்ப எழுப்பி விசாரிக்கும் பொழுது கூப்பிட்டு கேட்பானா. மறுமையில் நம்ம எல்லாம் மரணித்த பிறகு திரும்ப எழுப்பி விசாரிக்கும் பொழுது கூப்பிட்டு கேட்பானா, ஒண்ணு ஒண்ணு தாரிஃபு நண்ப கலாவ கலா, டேய் இது செஞ்சில, ஆமா, இத்தனை இதை செஞ்சில, ஆமா, இத்தனை இதை செஞ்சில, ஒண்ணு கேட்பானா. அல்லாஹ் என்ன செய்வான், ஒருத்தரா கூப்பிட்டு நம்ம செஞ்ச லிஸ்ட் அவன்கிட்ட இருக்குமே, லிஸ்ட் இல்லாட்டா நமக்கு தெரியுமே, லிஸ்ட் வச்சுக்கிறாட்ட லிஸ்ட் நமக்காக தான் லிஸ்ட், அவனுக்கு லிஸ்ட் தேவையில்லை, அவனே ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சிருக்கிறான். இருந்தாலும் என்ன செய்வான், ஒன்னொன்னையா சொல்லி நம்ம செஞ்ச தப்பையெல்லாம் சொல்லி சொல்லி அது தாரிஃபு தன்ப கதா தன்ப கதா, இது தெரியுமா, அது செஞ்சியா, இது செஞ்சியா, இத்தனை இது செஞ்சியா, அவன் அடிச்சியா, அவனை பேசுனியா, அவனை ஓச்சியா, எப்படி வச்சியா, எப்படி என்னொன்னே என்ன செய்வான் அல்ல கேட்பான். கூலு அம் ஐரப், இறைவா ஆமா அவ்வளவு செய்யத்தான் செஞ்சேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அப்ப எல்லாம் சொன்னவன் என்ன செய்வான், அவன் நினைச்சுக்கிடுவானா, முடிஞ்சிருச்சு, அன்னஹு ஹலக். இப்படி போட்டு விசாரிக்கிறான், ஒண்ணுமே தெரியாது நினைச்சா எல்லாத்தையும் போட்டு ஒவ்வொரு செகண்ட் செகண்டா வருது, ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்குள்ள விஷயம்லாம் எல்லாம் கேட்கிறானே, நம்ம கதை முடிஞ்சிச்சு, நமக்கு நரகம் தான் அப்படின்னு அவன் முடிவு செய்யும் பொழுது அல்லாஹ் கூப்பிடுவானா, டேய் சத்தர்த்துஹா அலைக்க ஃபி துன்யா, இதெல்லாம் நீ செஞ்ச, ஆனா உலக மக்கள் யாருக்குமே அதை அம்பலப்படுத்தாம நான் மறைச்சிட்டேன், உனக்கு எனக்கு தான் தெரியும், உலகத்தை நீ செஞ்சிய சில தப்புகள் தானே எல்லாருக்கும் தெரியும், நம்ம செஞ்ச தப்புகள் எல்லா தப்புகளும் மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. எந்த மனுஷனுடைய தப்புகளா இருந்தாலும் ஏதோ 1 2 ஆயிரத்துல 2ல தான் மாட்டுறான், 998ல மாட்ட மாட்டேங்கிறான், நல்லவன் மாதிரியே இருந்துகிட்டு இருப்பான், ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு தப்புகள் செஞ்சிட்டு இருப்பான். அப்ப அல்லாஹ் என்ன நினைக்கிறான், அடே இந்த தப்புகள் எல்லாம் உனக்கு தெரியும் எனக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியும், செகண்ட் உனக்கு தெரியும், வேற யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்ப நான் என்ன செஞ்சிட்டேன், சத்தர்துஹா அலைக்க ஃபி துன்யா, உலகத்துல வாழும் போது நான் அதை மறைச்சிட்டேன், ஆனா அக்ஃபிர் லக்கல் யௌம், இன்னைக்கு அதை மன்னிச்சு ஓடுறேன். சபை தனியா கூப்பிட்டு காதுங்காது வச்ச மாதிரி கூப்பிட்டு சபையில கேட்காம, இது தெரியுமா அது தெரியுமா தெரியுமில, சரி ஓடு ஓடு அப்படின்னு சொல்லி, இப்படியா இப்படி கருணையா, என்ன வேண்டாலும் செய்யலாம், அங்க வந்து அதிகாரம் முழுசு அவங்க கையில இருக்கிறது, அவகாசம் கொடுக்க தேவையில்லை. அப்ப நான் உலகத்துல மறைச்ச விஷயம் இதெல்லாம் யாருக்கு? இந்த திருந்தி கொள்வான் பாத்தீங்களா, அவனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இது. இது புகாரியில 2441, 4685, 6070, 7514 ஆகிய Hadhees கள் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்துக்கு கடைசியா ஒருத்தன் போவான், அவனை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. அதாவது கியாமத்து நாள் நியாய தீர்ப்பு நாள்ல சொர்க்கவாசின்னு தீர்ப்பளிக்கப்பட்டவங்க சொர்க்கத்துக்கு போயிருவாங்க, நரகவாசின்னு தீர்ப்பளிக்கப்பட்டவங்க எல்லாம் நரகத்துக்கு போயிருவாங்க. நரகத்துக்கு போனவர்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணுவான் அல்லாஹ். சொர்க்கத்துக்கு போனவங்க சொர்க்கம் தான், நரகத்துக்கு போனவங்க என்ன செய்வான்? இவருக்கு 6 மாசம் தண்டனையா, 6 மாசம் கழிச்சு உன்னை கூப்பிட்டு ஓடு சொர்க்கத்துக்கு, ஒரு வருஷம் தண்டனையா, இந்த அப்படியா ஓடு சொர்க்கத்துக்கு அப்படின்னு நரகத்துல போட்ட ஆட்களை ஈமான் இல்லாதவங்க மட்டும்தான் கடந்துகிட்டே இருப்பாங்க. ஈமான் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் சில நல்லது செஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பாவத்துக்கு ஏற்றவாறு தண்டனையை கொடுத்துவிட்டு அல்லாஹ் என்ன செய்வான்? எல்லாத்தையும் வெளியேற்றிடுவான், எல்லாத்தையும் வெளியேற்றிடுவான். அப்ப ரொம்ப அநியாயம் பண்ணி ஈமான் மட்டும்தான் இருக்கு, மற்றபடி இவன் தான் லாஸ்ட் மார்க் உள்ளதுல கடைசி மார்க் வாங்கினவன். இவன் என்ன செய்வான்? கடைசியா அல்லாஹ் வந்து வெளியேற்றுவான். அடே நீ தாண்டா ஆக கேடு கட்ட கடைசி ஆளு, எல்லாத்தையும் வெளியேற்றியாச்சுடா, இனிமே நரகத்துல இருக்கிற பயிலும் அங்கதான் கிடக்க போறாங்க, நீ தான் கடைசி கடைசியா என்ன செய்ய போற, இப்ப நரகத்திலிருந்து வெளியேற்றி உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்ப போறேன்னு சொல்லிட்டு என்ன செய்வான்னு கேட்டா, அல்லாஹ் வந்து அவனை கூப்பிட்டு கேட்பானா. கூப்பிட்டு கேட்டு வெளியே வா, இந்த வாசல்ல உட்காருமான, நரகத்து வாசல்ல. அவன் என்ன செய்வானா, யா அல்லாஹ் என்ன வாசல்ல உட்கார வைக்கிறியா, இந்த தானே இருக்கு சொர்க்கம், கொஞ்சம் கிட்டத்துல கொண்டு போய் உட்கார வைவேன் அப்படின்னு கேட்பானா. அல்லாஹ் என்ன செய்வானா, டேய் உன்னை கிட்ட வைக்குவேன், அதோடு நிறுத்திக்கிறணும், அதுக்கு மேல வேற எதுவும் கேட்க கூடாது அப்படின்னு என்ன செய்வான். சரி அதெல்லாம் நான் மீற மாட்டேன், வாசல்ல கொண்டு போய் வச்சிருவான். வாசல்ல வச்சு என்ன செய்வான், யா அல்லாஹ் வாசல் வரைக்கும் கொண்டு வந்துட்டீல, கொஞ்சம் உள்ள கொஞ்சம் விடுவேன் அப்படிம்பானா. அல்லாஹ் என்ன செய்வான், டேய் உள்ள விட்டுருவான், மறுபடியும் அதை தாண்டி போக கூடாது, உள்ள மட்டும் போய்க்க, உள்ள உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கணுமே தவிர அனுபவிக்கலாம் உனக்கு பர்மிஷன் கிடையாதுமான அல்ல. இல்ல நான் மீற மாட்டேன் அப்படின்னு உடனே என்ன செய்வான், உள்ளே மீறுவான். அப்ப என்ன செய்வான், உள்ளேயும் பார்த்துட்டு ஒண்ணு தொட வேணாங்கிறியா அல்ல அப்படிமானா. இதை சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹத்தா யல்ஹகல்லாஹு தபாரக வ தஆலா. இவன் சொன்ன உடனே அல்லாஹ்வே சிரிச்சிருவானா. இவன் என்ன சொன்னா, இந்த பக்கம் திருப்பி வச்சா போதும்னா, வாச வரைக்கும் விட்டா போதும்னா, உள்ள விட்டா போதும்னா, மீறவே மாட்டேன்னா. அதுக்கப்புறம் என்ன செய்யறான், என்ன அல்ல எனக்கு உலகம் கிட்ட கொண்டா விட்டு சாப்பிட வேணாங்கிறிய, அதையும் கொடுத்துருவேன், எனக்கு சொர்க்கத்துக்குள்ள ஒரு இது அப்பாயின்மெண்ட் போட்டு விட்டுரு, லிஸ்ட்ல சேர்த்துருன்னு கேட்பானா. உடனே அல்லாவே சிரிச்சு என்ன செய்வானா, சரி நான் போடா, உனக்கு என்னடா வேணும், வேணுங்கிறதெல்லாம் சொல்லுடான்னு கேட்பானா. அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வைங்களேன், அப்புறம் இஷ்டம் தான், நீ வேணுங்கிறதெல்லாம் ஆசைப்படுறதெல்லாம் சொல்லுன்ற உடனே ஆசைப்பட்டதெல்லாம் அள்ளி கொடுப்பான் அல்லாஹ். எப்படி கருணைன்னு பாத்தீங்களா? அப்ப அல்லாஹ் வந்து நம்ம கருணையில அவனை மிஞ்ச முடியவே முடியாது. இது முஸ்லீம்ல 267வது Hadhees ஆக இருக்கிறது. அல்லாஹ் என்ன செய்வான், அந்த கியாமத்து நாள்ல ஒருத்தனை கொண்டு வந்தவன மலக்குகளை கூப்பிட்டு அவன்கிட்ட போய் அவன் செஞ்ச சின்ன சின்ன பாவங்கள் இருக்குல்ல அதை தனியா பிரிங்கன்றவான் அல்லாஹ். மனுஷன் பெரிய பாவம் செஞ்சிருப்பான், ஸோ மைனர் மிஸ்டேக் இருக்கும்ல, மைனர் மிஸ்டேக்கையும் மேஜர் மிஸ்டேக்கையும் எல்லாம் தனித்தனியா என்ன செய்வான், அப்படி பிரிச்சு அவன்கிட்ட போய் இந்த பெருசெல்லாம் விட்டு போடுங்க, சின்ன சின்ன சேட்டை பண்ணிருப்பான்ல அதையா எடுத்துட்டு போய் அவன்கிட்ட என்ன செய்யுங்க, இதை செஞ்சா இதை செஞ்சான்னு கேளுங்க அப்படின்னு மலக்க விட்டு விசாரிக்க சொல்லுவானா. மலக்கெல்லாம் போய் என்ன செய்வாங்க, டேய் இதை செஞ்சியா, கோல் சொன்னியா, அது சிரிச்சியா, கேலி பண்ணியா, சும்மா அற்பமானது இருக்குல்ல இந்த மாதிரி சொன்ன ஒண்ணுமில்லாது இது இல்லாம கேட்பான்னு நினைச்ச விஷயங்களையா கேட்பானா. அப்ப என்ன செய்வானா, தேதியெல்லாம் போட்டு இத்தனாவது செஞ்சியா, இத்தனாவது கிண்டல் பண்ணியா, இத்தனா கோல் சொன்னியா இப்படின்னு என்ன செய்வான், என்னடா சின்னதை இந்த போடு போட்டா அப்புறம் அந்த லிஸ்ட் எடுத்தா என்ன ஆகுறது, சின்ன லிஸ்டே இப்படி தேதி வாரியா கேட்கிறாங்களா மலக்குகள்னா, பெரிய லிஸ்ட் எடுத்தா நமக்கு எது என்ன ஆகும்னு என்ன செய்வான், அரண்டு போய்கிட்டு அவன் பதில் சொல்லுவானா. சொன்ன உடனே அப்ப அவன் பயப்படணும் என்ன செய்வானா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லுவானா, டேய் சின்னது சொன்னேன்ல பெருசை வந்து மன்னிச்சிடும், ஓடு, சின்னதான் கேட்டாச்சு, பெருசெல்லாம் நினைஞ்சாச்சு மன்னிச்சாச்சு, உனக்கு ஒவ்வொரு தப்புக்கும் ஒரு நன்மையான பதிவு செஞ்சுட்டான், ஓடுற சொர்க்கத்துக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்வான் அல்லாஹ் தப்பையெல்லாம் சொல்லி காட்டி கதை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், இதெல்லாம் யாருக்கு யாருக்கு தப்பை நன்மையாக மாத்துவேன் அல்லாஹ் சொன்னான் அவனுக்கு. அவனையும் எல்லாம் விசாரிப்பான், தண்ணி அடிச்சாலாம் விசாரிப்பான். எப்படி விசாரிப்பான், தண்ணி அடிச்சு ஆமா அதெல்லாம் ஆமா திருந்திட்டானே, திருந்திட்டில அதுக்காக வேண்டி அதெல்லாம் நன்மை ஓடு அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான், யாருக்கு இந்த மாதிரி மாத்துவேங்கிறத இந்த Hadhees மூலம் இதை சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, சிரிக்கிறாங்க. இது அவங்களுக்கு சிரிப்பு சந்தோஷமா இருக்கிறது. என்னடா அம்புட்டு தப்பையும் பண்ணி இருக்கிறான், சின்னதை மட்டும் காட்டி விட்டு பெருசையெல்லாம் விட்டு விட்டு ஓடு சொர்க்கத்துக்கு அல்லான்னு சொல்லும் போதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய்ப்பர்கள் தெரிய சிரித்தார்கள் அப்படிங்கிற இந்த Hadhees வந்து சஹீஹ் முஸ்லிம்ல 277வது Hadhees ஆக இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இது எல்லாம் எதுக்குன்னு கேட்டா, இறைவனை பொறுத்த வரைக்கும் நாம ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும், அருகில் இருக்கிறான், தூரத்தில் இல்லை. ஒண்ணு, கருணையால் அருகில் இருக்கிறான், நம்மளை கண்காணிப்பதால் அருகில் இருக்கிறான். அது ஒரு மேட்டர் இருக்குது, கண்காணிக்கிற அறிந்து கொள்ற விஷயம். இது கருணை. இப்ப சொன்னாலும் என்னது, இறைவன் நம்ம மேல காட்டுற அன்புல அவன் ரொம்ப கிட்ட இருக்கிறான், நமக்கு காட்டுற கருணையில ரொம்ப கிட்ட இருக்கிறான்னு பார்த்தோம். அதே மாதிரி நம்ம சில காரியங்களை செய்கிறோம், பாவம், இதெல்லாம் நன்மை செய்வதற்கு தூண்டுற விஷயங்கள். இது கருணையில கிட்ட இருக்காங்கிறது, கண்காணிப்பதிலையும் கிட்ட இருக்காங்கிறது, நம்ம தீமை செயலிருந்து பயப்படுற விஷயங்கள் நிறைய. இது ஒரு பக்கம் மனுஷன் தப்பு செய்யறான், என்ன செய்யறான், இறைவனை பத்தி எந்த ஒரு பயமுமே இருக்க மாட்டேங்குது. தூரத்தில் இருக்கான்னு நினைச்சதுனால புரோக்கரை வச்சு அணுகுறோன்றவன என்ன ஆயிடுதுன்னா கேட்க மாட்டேங்கிறான். இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டா, இறைவன் பேர்லயே கிண்டல் பண்றாங்க, இறைவனை கிண்டல் பண்ணியே பாட்டு எழுதுறாங்க. கடவுளுக்கு முன்னாடி நிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யறான், கடவுளை கேலி பண்றான், கடவுளை கிண்டல் பண்றான், லந்து பண்றான். இது மாதிரியான கூத்துகள் எல்லாம் என்ன செய்யுது, நடக்கிறத பாக்குறோம். அப்ப இவன் என்ன நினைக்கிறான்? நம்ம என்ன செஞ்சாலும் கடவுளுக்கு தெரியாது அவன் நினைக்கிறான். நம்ம அணுக முடியாதுன்னு நினைக்கும் பொழுது இறைவனுடைய கருணையை குறைச்சு மதிப்பிடுறான். இறைவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கும் பொழுது நம்ம தைரியமா தப்பு செய்யலாம். நம்ம இந்த தண்ணி அடிச்சா என்ன இறைவனுக்கு தெரியவா போகுது? இறைவன் வழிபாட்டு தலத்துல மட்டும்தானே இறைவன் இருக்கிறான், வெளியே இல்லாம இருக்கிறான். அங்க போய் நம்ம ஒழுங்கா இருந்துக்கிற வேண்டியதுதான். கடவுளை வணங்குறோமா இல்லையா? வணங்கும் போது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியா கண்ணை கண்ணு பொத்திக்கிட்டு ஒரு மாதிரியா ஒரு அச்சத்தோட இருந்துட்டா போதும், வெளியே வந்து என்ன செய்யலாம், என்ன வேண்டாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மனிதன் நினைக்கும் பொழுது நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறான். கடவுள் அச்சம் இல்லாம கடவுள் நம்பிக்கை இருக்குங்கிறான், ஒரு பக்கம் திருடுறான்.